அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Sandror padasalai பாகம் ஒன்று, விடிந்தால் மறுமை. Imam hasan basari ரஹிமவுல்லா அவர்கள் ஒரு நாள் ரஜபு மாதத்தில் மஸ்ஜிதில் இருந்தபோது தண்ணீரை உறிஞ்சி துப்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு பெருமூச்சு விட்டார்கள். பிறகு அழுதார்கள். அதனால் அவர்களுடைய இரு புஜங்களும் குலுங்கின. பிறகு கூறினார்கள், நமது உள்ளங்களில் உயிர் இருந்திருந்தால், நமது உள்ளங்களில் சீர்திருத்தமும் இருந்திருந்தால் ஓர் இரவை நினைவு கூர்ந்து உங்களை நான் அள வைத்திருப்பேன். அந்நாளின் விடியகாலை மறுமை நாளாகும். நிச்சயமாக விடிந்தால் மறுமை நாளாக அமைகின்ற அந்த ஓர் இரவு அந்த மறுமை நாளை விட அதிகமாக மறைவிடங்கள் வெளிப்படுகின்ற, கண்கள் அழுகின்ற ஒரு நாளை படைப்பினங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். கருத்து: இமாம் அவர்கள் அதிகம் மறுமையை பயப்படுபவர்களாக, அதை அதிகம் நினைவு கூறுபவர்களாக, அதை பற்றி மக்களை அதிகம் எச்சரிப்பவர்களாக இருந்தார்கள். இதுதான் உண்மையான மார்க்க அறிஞர் செய்ய வேண்டிய கடமையாகும். இதுதான் நல்ல கல்விமான்களுடைய அடையாளமாகும். நல்ல கல்விமான்கள் நபிமார்களின் வாரிசுகள் ஆவார்கள். நபிமார்கள் மக்களுக்கு மறுமையை பற்றி தான் எச்சரித்தார்கள். மாறி வரும் துன்யாவை பற்றி அவர்கள் கவலைப்பட்டது இல்லை. அது பற்றி மக்களை பயமுறுத்தியதும் இல்லை. மறுமையின் பயம் உள்ளங்களில் வர வேண்டும் என்றால் உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். உள்ளத்தின் இறை நம்பிக்கை என்ற உயிர் இரையச்சம் என்ற சீர்திருத்தமும் இருந்திருந்தால்தான் நல்லுபதேசம் பலனளிக்கும். இல்லையென்றால் பாறையில் பெய்கின்ற மழையை போன்றுதான் நல்லுபதேசம் பயனற்று போகும். அந்த மறுமையில் மக்கள் ஆடை இல்லாமல் எழுப்பப்படுவார்கள். அன்று அங்கு அழுவதைப் போன்று வேறெங்கும் அழுதிருக்க மாட்டார்கள். அங்கு மக்கள் அழுகின்ற அழுகையின் கண்ணீரில் கப்பலே மிதக்கும். அந்த அளவு அழுவார்கள். ஒவ்வொரு நாள் இரவும் தூங்கும் போதும் அன்று விடிந்தால் மறுமை நிகழ்ந்து விடுமோ என்ற பயத்தில்தான் ஒரு முக்மின் இருக்க வேண்டும். ஒருவருக்கு ஏற்படும் மரணமும் அவருக்கு ஒரு மறுமைதான். ஒருவன் மரணித்து விட்டால் அவனுடைய மறுமை அவனுக்கு நிகழ்ந்து விடுகிறது. அவனுடைய சொர்க்க நரகம் அவனுக்கு காண்பிக்கப்படுகிறது. அவனுடைய செயல் பற்றி அவனிடம் விசாரணை செய்யப்படுகிறது. அல்லாஹ் நம் அனைவரையும் மறுமையின் துன்பங்கள் துயரங்களிலிருந்து பாதுகாப்பானாக. அழக்கூடிய கண்கள் மறுமையை நினைத்து அழட்டும். தனது பாவங்களை நினைத்து அழட்டும். அல்லாவிற்கு முன் நிற்கின்ற அந்த நாளின் திடுக்கத்தை நினைத்து அழட்டும். இறுதி இல்லம் நிலையான தங்குமிடம் எது என்று நினைத்து அழட்டும். ஏடுகள் எந்த கரத்தில் கொடுக்கப்படும் என்று நினைத்து அழட்டும். நன்மையின் தட்டுகள் கணக்குமோ தீமையின் தட்டுக்கள் கணக்குமோ என்று நினைத்து அழட்டும். வலது பக்கம் திருப்பப்படுவோமோ அல்லது இடது பக்கம் திருப்பப்படுவோமோ என்பதை எண்ணி அழட்டும். யா நஃப்சி யா நஃப்சி என்று மக்கள் அல்லல் படும் அந்த காட்சியை நினைத்து அழட்டும்.
தாய், தந்தை, மனைவி, மக்கள், சகோதரன், சகோதரிகளை விட்டு மனிதன் விரண்டு ஓடுகின்ற நாளை நினைத்து அழட்டும். குழந்தைகளின் தலை நரைத்து விடும் நாளை நினைத்து அழட்டும். உங்களின் ரகசியங்கள் வெளிப்படும் நாளை நினைத்து அழட்டும். சிராத் பாலத்தை கடக்க வேண்டிய நிலையை நினைத்து அழட்டும். இன்னும் ஆயிரக்கணக்கான அமல்களுடைய நாளை நினைத்து அழட்டும். அதை நினைத்துதான் இமாம் கூறினார்கள், உயிருள்ள உள்ளத்தை உடைய கண்கள் தான் அழும், சீர்திருத்தம் பெற்ற இதயத்தை உடைய கண்கள் தான் அழும். அல்லாஹ் நமக்கு அந்த உள்ளத்தை தருவானாக, அழக்கூடிய கண்களை தருவானாக. உள்ளம் இறுகுவதை விட்டும் கண்கள் அழாமல் இருப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். இது போன்ற இஸ்லாமிய வீடியோக்களை தொடர்ச்சியாக காண்பதற்கு நமது Quran sunnah tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.